சென்னை விமான நிலையத்திற்கு அடுத்தபடியாக திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் தினமும் IndiGo, Air India Express, Malindo, Sri Lankan Airlines, Scoot ஆகிய விமான நிறுவனங்கள் விமான சேவை அளித்து வருகின்றன. தமிழக அளவில் சென்னைக்கு அடுத்தபடியாக திருச்சி விமான நிலையம் உள்ளது. திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தை மேம்படுத்தும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பத்தாம் தேதி ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியில் புதிய முனையம் அமைக்கும் பணியினை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இப்பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்குள் முடித்து புதிய முனையத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வர விமான நிலைய ஆணையக் குழுமம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் கொரோனா பரவல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பணிகள் முடிவடையாத நிலையில் பணிக்கான நிதி மேலும் இருநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் தற்போது புதிய முனையத்தின் பணி நிறைவடைந்தது. வரும் ஜனவரி இரண்டாம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளனர். திருச்சி விமான நிலைய புதிதாக அமைக்கப்பட்டுள்ள முனையம் அறுபதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இரண்டு அடுக்குகளை கொண்ட வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலைய புதிய முனையத்தில் ஒரே நேரத்தில் நாலாயிரம் பன்னாட்டு பயணிகளும் ஆயிரத்தி ஐநூறு உள்நாட்டு பயணிகளும் கையாளக்கூடிய வகையிலும் குடியேற்று பிரிவினருக்கான நாற்பது செக் அவுட் மற்றும் நாற்பத்தி எட்டு செக் கவுண்டர்களும் அமைக்கப்பட்டுள்ளன. விமானங்கள் நிறுத்துவதற்காக பத்து எஃப் டிரான்கள் மற்றும் ஏரோ பிரிட்ஜ், இருபத்தி ஆறு இடங்களில் லிப்ட் மற்றும் நகரும் படிக்கட்டுகள், சுங்கத்துறையினருக்கு மூணு சோதனை மையங்கள், பதினைந்து இடங்களில் எக்ஸ்ரே சோதனை மையங்கள், மூன்று இடங்களில் விஐபி காத்திருப்பு அறைகளுடன் விமான நிலைய வளாகத்தில் சுமார் ஆயிரம் கார்களை நிறுத்தும் வகையில் வாகன நிறுத்த மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் விமான நிலைய முகப்பு பகுதியில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதுமான ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் வடிவில் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் விமான நிலையத்தின் உட்பகுதியில் இயற்கை காட்சிகள், வண்ண ஓவியங்கள், ஒளிரும் விளக்குகள் என பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளன. வரும் ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சி விமான நிலைய புதிய முனையத்தை பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணிக்க உள்ளார். இதனால் திருச்சி விமான நிலைய பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முனைப்புடன் செயல்பட்டு வருகின்றன.